அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, எனது உற எனது உறவினர் ஒருவர் அதிகமாக டிவி பார்ப்பதிலும் கம்ப்யூட்டர்களிலும் நேரத்தை செலவழிக்கிறார். ஒழுங்காக தொழுவது கூட இல்லை. அவர் உங்கள் வெப்சைட்டையும் ரெகுலராக பார்க்கிறார். அவரிடத்தில் தொழச் சொன்னால் இது எனக்கும் Allah வுக்கும் மத்தியில் உள்ளது என்று கூறுகின்றார். இவருக்கு நீங்கள் சொல்லும் அறிவுரை என்ன அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல புரிஞ்சுக்கங்க, நம்ம Islamic நாலேஜ் நல்ல வெப்சைட்டுகளை பார்த்து, மக்கா மஸ்ஜித் டாட் காம் மாதிரி நல்ல Islamic வெப்சைட்டை பார்த்து Islamic நாலேஜை உருவாக்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த நாலேஜ் படி நடக்கணும். எனக்கு இப்ப தொழுவது கடமைன்னு தெரிஞ்சு வச்சுட்டா நான் உடனடியாக தொழ ஆரம்பிச்சிடணும், அது என்னுடைய கடமை. இல்லண்டா Allah இடத்துல நிச்சயமாக மிகப்பெரிய விசாரணை இருக்குது. எனக்கு Allah மத்தியில உள்ளதுன்னு சொல்லி திமிரான வார்த்தைகள் சொல்றது Islam த்தில் இடம் இல்லை. ஒருத்தர் தொலை சொல்லும் பொழுது நாம் சரிங்க தொழுவுறங்க அப்படின்னு சொல்லணும், தொழுவுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஒருத்தர் வட்டி வாங்குற வட்டி வாங்காதீங்கன்னு சொல்லும் பொழுது இன்ஷால்லா முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லணும், முயற்சி பண்ணி வட்டி வாங்காமே இருக்கணும். அதை விட்டு இது எனக்கு Allah மத்தியில உள்ளதுங்க, நீங்க யாருங்க கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா நிச்சயம் Allah சொல்லிதான் அவர் நமக்கு சொல்றாரு. Allah தான் சொல்லிருக்காரு, நீங்க தொழுதா பத்தாது, மத்தவங்க தொழாதவங்க தொலை சொல்லுங்க, நீங்க வட்டியிலிருந்து விலகி இருந்தா பத்தாது, வட்டி வாங்குறவங்கள வட்டி இது வாங்காதீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றது Allah வுடைய Allah சொல்லிதான் அவர் நமக்கு சொல்றாரு. அப்படி Allah எனக்கு மத்தியில உள்ளதுன்னு சொல்றது இது வந்து ஒரு திமிரெடுத்த வாதம், திமிரெடுத்த பேச்சு. இது Allah மன்னிக்க மாட்டான். அதனால இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம Islam த்தை தேர்ந்தெடுப்பது, இஸ்லாமிய நாலேஜை வளர்த்துக் கொள்வது, இஸ்லாமிய அறிவை உருவாக்கி கொள்வது, இது எல்லாத்துலயும் முக்கியமான விஷயம். Islam த்தின்படி நடப்பது அது ரொம்ப முக்கியமான விஷயம். Islam த்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது நடக்கலன்னு வச்சுக்க, இது மிகப்பெரிய குற்றவாளி, மிகப்பெரிய பாவி இவன். அதனால நம்ம டி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியமான ஹதீஸ் ஒன்று இருக்குது. ஆதமுடைய மகனுடைய கால்கள் Allah வுடைய தர்பார் நகலாத ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லும் வரை. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, Allah வுடைய தர்பார்ல அவனுடைய அஞ்சு கேள்விக்கு பதில் சொல்லாத வரை அவனுடைய கால்கள் நம்முடைய தர்பார் நகராது, நம்முடைய கால்கள் Allah வுடைய தர்பாரை விட்டு நகராது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல முதல் கேள்வி, உன்னுடைய வாழ்க்கையை எப்படி கழித்தாய்? நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வினாடியும் Allah கொடுத்த அமானிதம். இதுல நம்ம ஜாலிக்கான டிவி பார்த்துட்டு போயிடலாம், உட்காந்து இன்டர்நெட் பார்க்கலாம், கண்ட கண்ட காட்சிகளை பார்த்துட்டு போயிடலாம். ஆனா Allah பதில் சொல்லி ஆகணும். ஒவ்வொன்றையும் Allah விசாரிப்பான் மறுமையில. நான் டிவி தானே பாக்குறேன், நான் சினிமா தானே பாக்குறேன், அல்லது நான் வந்து நாடகம் தானே பாக்குறேன், சீரியல் தானே பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்ப அடுத்து முக்கியமான கேள்வி, எந்த அளவுக்கு மார்க்கத்தை கற்றுக்கொண்டா எந்த அளவுக்கு அமல் செய்ய, அதுவும் அந்த அஞ்சு கேள்வியில ஒண்ணு. அதனால வாழ்க்கையை இபாதத்திலே கழிப்பது Allah வுடைய முக்கியமான கட்டமை கட்டளை. மார்க்கத்தை எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அமல் செய்யறது முக்கியமான கட்டளை. அதனால இந்த விஷயத்தை சகோதரர் ரொம்ப கவனத்துல கொள்ளுங்க. Allah வுடைய இபாதத்துக்கு முக்கியமான விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் தரக்க ஸலாத்த முத்தஅமிதன் ஃபக்கத் கஃபர, வேண்டுமென்றே தொழுகையை விட்டவன் காஃபிர் ஆயிட்டாங்கிறாங்க சொல்லலாம். அப்புறம் நம்ம என்ன இஸ்லாமிய புக்கு படிச்சு, என்ன வெப்சைட் படி பார்த்து, என்ன ஷம்சுதீன் காசிமி என்ன பயானை கேட்டு என்ன பிரயோஜனம், என்ன குர்ஆன் ஓதி என்ன பிரயோஜனம்? மன் தரக்க ஸலாத்த முத்தஅமிதன் ஃபக்கத் கஃபர, வேண்டுமென்றே தொழுகையை விட்டவன் காஃபிர் ஆயிட்டாங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, முஸ்லீமுக்கும் குஃபருக்கும் மத்தியிலே இடைவெளியே வித்தியாசமே தொழுகை தான் அப்படிங்கிறாங்க. அதனால தொழுகை என்பது Islam த்தினுடைய அடிப்படையான கடமை என்பதனால் அதுல கண்டிப்பா கவனம் செலுத்தணும்.